நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில வாரங்களாக நீங்கள் பாகிஸ்தான் சம்பந்தமாக நிறைய செய்திகள் கேட்டு வந்துட்டு இருப்பீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பலூச்சிஸ்தானில் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு மிகப்பெரிய அடி விழுந்துகிட்டு இருக்கு. இன்னமும் அந்த சம்பவங்கள் தொடர்ந்துட்டு இருக்கு. கிளர்ச்சியாளர்கள் மிகப்பெரிய தாக்குதல் ஒரு பக்கம் நிகழ்த்திக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் போராட்டமும் இப்போ ரொம்ப தீவிரமாக வெடிச்சிருச்சு நண்பர்களே. ஸோ இந்த செய்திகள் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய இராணுவ தளபதி அசிம் முனீருக்கு மாபெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அவர் பதவியில் நீடிப்பதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாக இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ அவருக்கு வந்திருக்கக்கூடிய மாபெரும் இரண்டு பிரச்சனை என்ன, அதான் முக்கியமாக இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா, பாகிஸ்தானினுடைய இந்த இராணுவ அரசியலில் இது ரொம்ப ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். 1971 பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எப்படி ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டதோ அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி இப்போ துவங்கி இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரெண்டு காங்கிரஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா அசிம் முனீர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பில்லை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், முழு வீடியோவே பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆசிம் முனீருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான Pakistan army officials, colonels, majors, captains, so இப்படி ஒரு குரூப் வந்து லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அவருக்கு எதிராக ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. ஸோ அந்த லெட்டரில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஆசிம் முனீர் இம்மீடியட்டாக பதவி விலகணும், அவர் வந்து அவருடைய பதவியை, அவருடைய பொசிஷனை துஷ்பிரயோகம் பண்ணுறாரு, பொலிட்டிக்கல் ஆப்போனன்ஸை வந்துட்டு டார்கெட் பண்ணுவதற்கு மிலிட்ரியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ஹைஜாக்கில் இருந்து இம்ரான் கான் அவர்களுடைய அந்த பொலிட்டிக்கல் இது வரைக்கும், டவுன்ஃபால் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிம் முனீர் தான் காரணம். ஸோ அவர் இப்படியே பதவியில் நீடிச்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னா திருப்பியும் 1971 எப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்ததோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இந்த பெரிய அஃபீஷியல்ஸ் எல்லாருமே ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க, பிரசிடென்ட்டுக்கு எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த லெட்ரு வந்து CNBC பத்திரிகைக்கு வந்துட்டு கிடச்சிருக்கு. ஸோ அவங்க வந்து இதை கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அசிம் முனீருக்கு எதிராக ஒரு குரூப் கிளம்பிருச்சு. ஏன்னா ஏகப்பட்ட பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் தினம் தினம் உயிரிழந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க குரூப்புக்குள்ளேயே ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படும்ல. குறிப்பாக பலூச்சிஸ்தானில் களத்துல இருந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க, அந்த கமாண்டர்ஸ், அவங்களுடைய ராணுவ வீரர்களோட உயிர் போகிறப்போ வந்து கண்டிப்பாக மேல் அதிகாரிகிட்ட கேட்பாங்க, அவங்க வந்து இன்டர்ன் ராணுவ தளபதி கிட்ட பேசுவாங்க. ஸோ இப்படி பாகிஸ்தான் ஆர்மிக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப்பிங் அசிம் முனீருக்கு எதிராக கிளம்பிருச்சு நண்பர்களே. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரெண்டு law makers, American Congress members வந்து ஒரு பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீரை சாங்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் டெமோக்ரஸி பில் அப்படின்ற ஒரு பில்லை வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஸோ இதில் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஆசிம் முனீர் வந்து இன்னும் ஒரு 150 நாளைக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ் சுச்சுவேஷனை, அங்கே இருக்கக்கூடிய அந்த மனித உரிமைகள் மீறல்கள் ஏற்பட்டு வந்துட்டு இருக்குல்ல, அதெல்லாம் தடுக்கலைன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ், அதாவது இம்ரான் கான் உட்பட நிறைய பேர்த்த வந்துட்டு பழி வாங்குவதற்காக ராணுவம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணல அப்படின்னா ஆசிம் முனீர் மேலே சாங்ஷன்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு சீரியஸான பில்லை வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் காங்கிரஸுக்கு ரெண்டு லா மேக்கர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக அவங்க சொல்கிறது என்னென்னா, இம்ரான் கானையும் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பில் மட்டும் பாஸ் ஆச்சு அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பாகிஸ்தான் ஆர்மி சீஃபுக்கும் கடந்த சில ஆண்டுகளாக இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி ஏற்பட்டதில்லை. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பில் வந்து யூஎஸ் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸில் வந்துட்டு பாஸ் ஆனாலும் ட்ரம்ப் வந்து இதற்கு ஃபைனல் அப்ரூவல் கொடுக்க மாட்டார். பிரசிடென்ட் ஃபைனல் அப்ரூவல் வந்து கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டார். இதே மாதிரி தான் ஜூன் 2024 பாகிஸ்தானில் ஜனநாயகத்தை மீட்டு கொண்டு வரணும், அவங்க ஜனநாயகம் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கவர்மெண்ட்டின் மீது ஒரு சாங்ஷனை போடுவதற்கு ஒரு பில் பாஸ் ஆயிடுச்சு, யூஎஸ் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ல பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பைடன் வந்து அதுக்கு ஃபைனல் அப்ரூவல் வந்து கொடுக்கல. ஸோ அமெரிக்காவினுடைய அந்த top policy makers, secretary of state, president, so இவங்க எல்லாருமே பாகிஸ்தானை ஒரு முக்கியமான செக்யூரிட்டி பார்ட்னராக வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ அதனால் ஒரு ஃபைனல் அப்ரூவல் இதற்கு கிடைக்க வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் சப்போஸ் இது வந்து பாஸ் ஆச்சு அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தும். ஏற்கனவே அவங்களுக்கு நிறைய கெட்ட பேர் இருக்குது உலக லெவலில். இது இன்னமும் வந்து வெளிச்சம் போட்டு காட்டும். ஏன்னா அமெரிக்காவே இப்படி கிளியராக சொல்லிட்டாங்க, பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் வந்து சரியில்லை, அவரை வந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரு மாபெரும் கெட்ட பேரை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் வரப்போகிற நாட்கள் அசிம் முனீர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இராணுவ தளபதி பதவியில் இருந்துட முடியாது. நிறைய அவருடைய செயல்பாடுகளில் அவர் மாற்றம் செய்யணும். அப்படி இல்லாட்டி அவர் பதவியில் நீடிப்பது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜியோ பாலிட்டிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. ஆசிம் முனீர் வந்து இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தார், அவர் டிக்டேட்டர் மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அது இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தானுக்குலாம் நிறையா நன்மைகளை ஏற்படுத்தியிருக்கு. பலுச்சிஸ்தானில் அங்கே மக்கள் வந்து ஒன்றிணைஞ்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் ஆப்கான் தலிபன்ஸ் வந்துட்டு ஒன்றிணைஞ்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இராணுவ தளபதி, பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசிம் முனீர் தான். ஆனால் அவருடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இம்ரான் கானினுடைய ஆதரவாளர்கள், பெரிய பெரிய ஆட்கள் அமெரிக்கன் காங்கிரஸ் மேனை போயிட்டு வந்துட்டு மீட் பண்ணுறாங்க. ஸோ இம்ரான் கானை ரிலீஸ் பண்ணுவதற்கு உங்களுடைய உதவி தேவை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக லாபியிங் பண்ணுறாங்க. குரூப் சேர்ந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இப்போது சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காங்கிரஸ்மேன் வந்து அமெரிக்காவினுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுக்கும் பிரசிடென்ட்டுக்கும் லெட்டர் எழுதியிருந்தாங்க, இந்த மாதிரி இம்ரான் கானை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் அமெரிக்கா ரொம்ப சீரியஸாக பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அமெரிக்கா தான் இம்ரான் கான் ஆட்சியை கவிழ்த்ததே. இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அரசாங்கத்தை இம்ரான் கான் பேரை சொல்லி நெருக்கடிக்குள்ளாக்கவும் அமெரிக்கா முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பாகிஸ்தானினுடைய அந்த அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்துட்டு அப்படியே ஒரு சிக்கி தவிச்சு வந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. இப்பயும் அவங்களுடைய சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. உண்மையிலே பாகிஸ்தான் வந்து ரொம்ப ஒரு பெரிய, நான் சொல்லுவேன், ரொம்ப ஒரு பெரிய டெவலப்டு கண்ட்ரியாக மாறுவதற்கான எல்லா சூழலும் இருந்தன. அங்கே வந்து அவ்வளோ பிளைன் ரீஜன், நல்ல விவசாயம், நல்ல விளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, சமவெளி பகுதி வந்து பாகிஸ்தானில் இருந்தது. அங்கே நிறையா என்ன சொல்கிறது, நல்ல செழுமையான மாடுகள், நல்லா பால் உற்பத்தி பண்ணுற அந்த மாடுகள் இந்த மாதிரி இருந்தது. பயங்கரமான ஒரு நாடாக மாறி இருக்கலாம். 1960ல் 70ல எல்லாம், 70 அந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வாருக்கு முன்னாடியெல்லாம் பாகிஸ்தானுடைய ஜிடிபி க்ரோத் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் அதை வந்து இவங்களுடைய தேவையில்லாத அந்த வீராப்புனால ஒட்டு மொத்தமாக கெடுத்துக்கிட்டு இப்போ அப்படியே நெகட்டிவ்ல போய்கிட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான். நம்ம அப்படியே சூப்பராக பாகிஸ்தானுக்கு ஆப்போசிட்டாக ஒரு சிறந்த ஒரு டைரக்ஷன் வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு இராணுவம் ஒரு நாட்டினுடைய அரசியலை தலையிட்டால் எந்த அளவுக்கு அந்த நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படும், மதவாத அரசியலை ஒரு ரேடிக்கல் ஃபாலோயிங்கை வந்து முன்னெடுத்தால் எந்த அளவுக்கு ஒரு நாடு பின்னோக்கி போகும் அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு பாகிஸ்தான் தான் நண்பர்களே. சரி, இப்போ இந்த செய்தி நான் அதோட முடிச்சுக்கிறேன். பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீருக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இப்போ அடுத்த ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வரேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் காத்துவா அப்படின்ற அந்த மாவட்டத்தில் இந்த சனிக்கிழமை கிட்டத்தட்ட 5க்கும் அதிகமான பயங்கரவாதிகள் பாகிஸ்தான்லேருந்து உள்ள ஊடுருவி வந்திருக்கிறாங்க. ரொம்ப ட்ரெயின்டான பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி வீடியோ பேசியிருந்தேன். ஸோ அவங்கள வந்து கடந்த 4 நாட்களாக மிகப்பெரிய லெவலில் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் ஒரு பெரிய கோம்பிங் ஆப்ரேஷனில் தேடி வந்துட்டு இருந்தாங்க. அந்த பயங்கரவாதிகள் அங்கே பக்கத்தில் தான், அந்த காத்துவா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் தான் பதுங்கி இருக்கிறாங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த பகுதியை நம்மளுடைய Indian army, Jammu and Kashmir police, அப்புறம் வந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் எல்லாரும் சுற்றி வளைச்சிட்டாங்க. இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டே ஒரு பெரிய என்கவுண்டர் வந்து நடந்திருக்கு. ஜக்கோல் அப்படின்ற அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதிக்குள்ளே பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிறாங்க. அந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட் வந்து நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கு வந்துருச்சு. ஸோ அந்த இடத்த அப்ரோச் பண்ணுறப்போ இந்த வனப்பகுதிக்குள்ளே மரத்துக்கு பின்னாடி பதுங்கி இருந்த அந்த பயங்கரவாதிகள் நம்மளுடைய ஃபோர்ஸஸின் மீது சரமாரி தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இதில் 3 ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் உயிரிழந்துட்டாங்க. ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், அப்புறம் 2 கான்ஸ்டபிள்ஸ் உயிரிழந்துட்டாங்க. ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் சோல்ஜருக்கு பயங்கரமான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. மற்றபடி எல்லாம் ஸ்டேபிளாக இருக்கிறாங்க. 3 பயங்கரவாதிகளை நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டு கொண்டிருக்கிறாங்க நண்பர்களே. இன்னமும் அங்கே 3 பேர் பதுங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுகிறது. ஹெரன் ட்ரோன்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை வச்சு பயங்கரமாக அந்த இடத்த நம்ம வந்து கண்காணித்து வந்துகிட்டு இருக்கிறோம். பயங்கரமான ஒரு கன் ஃபைட் இப்போவும் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. இன்னும் 3 பயங்கரவாதிகளை கூடிய விரைவில் இந்திய ராணுவம் சுட்டுக் கொள்வாங்க அப்படின்னு வந்துட்டு நம்புறாங்க. இந்த 6 பேர்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பயங்கரமாக ட்ரெயின் பண்ணி பயங்கரமாக இவங்களுக்கு அம்யூனிஷன் கொடுத்து கன்ஸ் எல்லாமே கொடுத்து நவீன ஆயுதங்கள் கொடுத்து அனுப்பிச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல கன் ஃபைட் நடக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகள் சைட்லேருந்து கிரனைட் நம்ம சைடு மீது லான்ச் பண்ணுறது, நம்ம அவங்க சைடு மீது வந்து கிரனைட் அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி பயங்கரமான எக்ஸ்ப்ளோஷன்ஸ்லாம் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான என்கவுண்டர் வந்து இப்போது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஜம்மு ரீஜனில் இருக்கக்கூடிய காத்துவா மாவட்டத்தில் வந்து போய்கிட்டு இருக்கு நண்பர்களே. பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக காஷ்மீர் வந்து பிரச்சனைக்குள்ளான ஒரு பகுதியாக இருக்கணும், அங்கே அமைதி நிலவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நம்மளுக்கு பிரச்சனைகள் கொடுக்க முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க நாடே அப்படியே பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை அணைக்கிறதை விட்டுட்டு பக்கத்து நாட்டுக்கு தொந்தரவு கொடுப்பதற்கு அவங்க முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஜம்மு ரீஜனில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் அப்படின்ற ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ் டிவிஷன் வந்துட்டு இருந்தது. அது வந்து ஈஸ்டர்ன் லடாக்கு வந்து நம்ம அனுப்பிச்சோம். சைனாவோட பிரச்சனை ஏற்பட்டதுனால அங்கே வந்து இன்னும் நிறைய சோல்ஜர்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுண்டர் டெரரிசம் யூனிட்டை அங்கே அனுப்பிச்சோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்டர்ன் லடாக்குக்குன்னு தனியாக ஒரு டிவிஷனை நம்ம கிரியேட் பண்ண போகிறது. இது வந்து ஒரு மாபெரும் செய்தி. இதை பற்றி வந்துட்டு நான் தனியாக பேசுகிறேன். இப்போ அதனால அந்த யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் ஈஸ்டர்ன் லடாக்கில் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து திருப்பியும் ஜம்மு ரீஜனுக்கு அனுப்ப போகிறாங்க. இப்போ ரீசெண்டாக இந்த ஜம்மு ரீஜனில் யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் இல்லாததுனால பாகிஸ்தான் அங்கே பயங்கரவாதத்தை பெரிய அளவுக்கு பிரயோகப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. போன வருஷம் ஜூன் மாதத்துலேருந்து இது தொடர்ச்சியாக நடந்து வந்துட்டு இருக்கு. இப்போது அந்த யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் ரிட்டர்ன் ஆகிறதுனால இன்னமும் பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த அதிரடி நடவடிக்கைகளை, அந்த கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன்ஸை நம்ம இன்னும் இன்டென்சிஃபை பண்ண முடியும் நண்பர்களே. ஸோ தான் முக்கியமான விஷயம் நான் சொல்ல வந்தது. இந்த வீடியோவில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் இராணுவம் வந்து எந்த அளவுக்கு பாகிஸ்தானினுடைய அரசியலுக்குள்ளே தலையிடுறாங்க, எந்த அளவுக்கு அதே நேரத்தில் அந்த நாட்டை பவர்ஃபுல்லாக கட்டுப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பாகிஸ்தான் இராணுவம் உடஞ்சிருச்சு அப்படின்னா பாகிஸ்தான் ஒரு ஜனநாயக பாதையில் வந்துட்டு போயிடும், பாகிஸ்தான் வேற ஒரு ரூட்டில் போகும். ஆனால் அது கடைசி வரைக்கும் நடக்காது. அது அமெரிக்காவே அலோவ் பண்ண மாட்டாங்க. அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை அவங்களுடைய கைக்குள்ளே வச்சிருப்பதற்கு பாகிஸ்தான் இராணுவத்தோட தான் டைரக்ட் தொடர்பில் வந்துட்டு இருப்பாங்க. அதனால் யூஎஸ் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸில் அசிம் முனீருக்கு எதிராக ஒரு சாங்ஷன் பில்லை அவங்க பாஸ் பண்ணாலும் அதற்கு ட்ரம்ப் வந்துட்டு ஃபைனல் அப்ரூவல் கொடுக்க போவது கிடையாது நண்பர்களே. எனினும் பாகிஸ்தானுக்கு ஒரு மாபெரும் நெருக்கடியை வந்து ஏற்படுத்தும். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸே வந்துட்டு அது ரொம்ப வித்தியாசமாக வந்துட்டு பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இராணுவ அதிகாரிகள் வந்து லெட்டர் எழுதியிருக்கிறாங்கல்ல அசிம் முனீருக்கு எதிராக, அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்போ சின்ன பசங்க முதற்கொண்டு பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய செக் போஸ்ட் மீது கல்லெடுத்து எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அசிம் முனீர் நீங்கள் தான், பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஒரு கெட்ட பேரை வாங்கி தந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் எப்படிப்பட்ட ஒரு ஆப்ரேஷனை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க, Jammu and Kashmir police force வந்து எப்படிப்பட்ட தியாகத்தை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.